இன்று 2024 டிசம்பர் 31 கடைசி நாள். இரவு 12 மணிக்கு பிறகு 2025 பிறந்துவிடும். எல்லா நண்பர்களுக்கும், இந்த பதிவை காண அனைவருக்கும் எனது 2025க்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதற்கு இந்த நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அது என்ன வரலாறு என்றால், நான் மணலியில் வேலை பார்த்த பொழுது என்னுடைய நண்பர்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து பெங்களூர் நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக இது போல் முதல் நாள் மதியானத்திற்கு காலையிலே புறப்பட்டு போய்விடுவோம். அந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் அப்பொழுது இருந்தது. அந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறி நேரே பெங்களூர் சென்று அங்கிருந்து ஒரு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு சம்பங்கி டேங்க் ரோடு என்ற ஒரு சாலை இருக்கிறது. அங்கே தான் உட்லண்ட்ஸ் ஹோட்டல். அங்கே இடம் எடுத்து அங்கே தங்கினோம். சரியாக ஒரு 11 மணிக்கு மேல் இரவு அந்த பிரிகேடியர் ரோடு, மிகப்பெரிய நீளமான ரோடு, அது அந்த காந்தி ரோடு, அந்த ரோடை இணைக்கும் அந்த சாலையில்தான் ஒரே கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் நஞ்சம் அல்ல, அகுந்த கூட்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் கொண்டாடுவோம், மிக மகிழ்ச்சியாக இருப்போம். அப்பொழுது கேபரே டான்ஸ் எல்லாம் நடக்கும். அதிலெல்லாம் நாங்கள் ஒரு நாள் ஒரு முறை அதில் கலந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் பணத்தை தூக்கி போடுவார்கள். அது முடிந்து நைட்டு அறைக்கு வந்து தங்கிவிட்டு அடுத்த நாள் காலை சென்று விடுவோம். இது போல தொடர்ந்து 3 வருடங்கள் சென்று வந்தோம். இது 1980 அந்த வாக்கில்தான் இருக்கும். அப்பொழுது பல டூர் நடத்துவோம், சென்று வருவோம். இது நடந்தது. அது அதன் பிறகு திருவிக்கா நகரிலே நண்பர் மணிவண்ணன் இருந்தார். தற்பொழுது அவர் உயிருடன் இல்லை. அவருடன் சேர்ந்து கொண்டு நைட்டு 11 மணிக்கு மேலே சென்று அங்கே சென்னை கடற்கரையில் கொண்டாடுவோம். ஆட்டோவில் போவோம். ஒரு 4 பேர்கள் போவோம். சந்தானம் என்பவர் இருந்தார். அவர் அது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போவார். எல்லாம் ஃபுல் போதையில் இருப்பார்கள். அப்படி அங்கே கொண்டாடிவிட்டு திரும்பி வந்து விடுவோம். இப்படி தொடர்ந்து ஒரு 2-3 வருடங்கள் சென்று வந்தோம். ஒரு முறை அதுபோல திருப்பதி மலைக்கு சென்று வந்தோம். அப்பொழுதும் மணிவண்ணன் கூட தான் டூ வீலரில் போயிட்டு வந்தோம். ஒரு 4 பேர், 2 வண்டி, ஆளுக்கு 2 2 பேர், நான் அப்படி போயிட்டு வந்தோம். இதெல்லாம் பழைய ஞாபகங்கள். இப்பொழுதெல்லாம் அந்த நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு எங்கேயுமே போவதில்லை. காரணம், குடும்பம், பிள்ளைகள் அப்படியெல்லாம் வளர்ந்து விட்டதால் வீட்டிலேயே கொண்டாடுவது உண்டு. எனது மனைவி என்ன செய்வார்கள், ஒரு கரெக்டாக 11:45 அந்த அளவிற்கு விளக்கெல்லாம் அணைத்து விடுவார்கள். அப்பொழுது விளக்கை திறந்துவிட்டு குத்து விளக்கை ஏற்றி எல்லோரும் ஹாப்பி நியூ இயர் எல்லோரும் சொல்லுவோம். அதுவும் கடந்து விட்டது. இப்பொழுது பலர் கட்டுப்பாடுகள், தமிழக அரசு, சென்னை காவல்துறை பல கட்டுப்பாடுகள் விதித்துள்ளார்கள். அதாவது கடற்கரைக்கு யாரும் செல்லக்கூடாது, கடற்கரை சாலையிலும் அங்கே யாரும் வந்து சேரக்கூடாது என்பதற்குத்தான். இதனால் பல விபத்துக்கள், பல பிரச்சனைகள் தடுக்கப்படும் என்ற ஒரு முக்கிய காரணம்தான். அது சரி என்றே எனக்கு படுகிறது. ஏனென்றால் நெரிசல், எல்லோரும் டூ வீலரில் வருவார்கள், நிற்பதற்கு இடம் இருக்காது. சின்ன குழந்தைகள், பிள்ளைகள் குடும்பத்தோடு அங்கே வருவார்கள். அதனால்தான் அசிங்கமாகிவிடும். அவை சாப்பிடுவதையெல்லாம் அங்கே போட்டு விடுவார்கள். இப்படியெல்லாம் நடக்கும். இது மட்டுமல்ல, பெசன்ட் நகர் பீச், பாண்டிச்சேரி பீச், இப்படி எங்கெங்கெல்லாம் கடற்கரை இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் சென்று விடுவார்கள். அதெல்லாம் தற்பொழுது சென்னையில்தான் இந்த கட்டுப்பாடுகள். மற்ற இடங்களில் பாண்டிச்சேரியிலும் இருக்கிறது, மற்ற இடங்களில் இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை. எனவே நண்பர்களே, இந்த ஹாப்பி நியூ இயர் 2025 என்பது ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்று எல்லோருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.